டேய் மாஸ்டர், ஏன்டா அந்த நியூட்ரிசாய்ஸ் பிஸ்கெட்டை டெய்லியும் சாப்பிட்ற? அது ஒன்றும் ஹெல்த்திலாம் இல்லடா. பின்னாடி திருப்பி இன்கிரீடியன்ட் லிஸ்ட் படிடா. எது ஹெல்த்தி இல்லையா? டேய் லூசு பையில, நீ பின்னாடி திருப்பி படிடா. அங்க பாருடா, வீட் ஃப்ளோர்னு சொல்ற கோதுமை மாவு அறுபத்தி மூணு பர்சன்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வீட் பிராண்ட் சொல்ற அந்த மாடு சாப்பிடுமே தவிடு, அது ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் இருக்குடா. எல்லாமே ஹை ஃபைபர் ஹெல்த்தி தான்டா வந்துட்டான். ஆமா, அப்படியே ஒழுங்கு நீங்க. அப்படியே ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவனுங்க அறுபத்தி மூணு பர்சன்ட் கோதுமை மாவு போடுற மாதிரி பேசுறீங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வெறும் இருபதே பர்சன்ட் கோதுமை மாவு யூஸ் பண்ணிட்டு மீதி எல்லாமே மைதா பாம் ஆயிலாம் யூஸ் பண்ணிட்டு ஹெல்த்தின்னு சொல்லிட்டு வித்துட்டு இருந்தீங்க. எல்லா மக்களும் ஹெல்த்தி பிஸ்கெட் ஹெல்த்தி பிஸ்கெட்னு வாங்கி சாப்பிட்டு இருந்தானுங்க. நடுங்குல எவனோ சம்மடி அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் தானே நீங்க மாத்துனீங்க. டேய், மத்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் சுகர் எவ்வளவு அதிகமா போறாங்க தெரியுமா? நாங்க வெறும் thirteen point one gram sugar தான்டா போடுறோம். ஏய், யாரா இவன்? ஆடிங்க பதிமூணு கிராம் சுகர் ஏதோ கம்மி மாதிரி பேசுற. ஏன்னா இவங்க யாருக்குமே கிராம் கணக்கு தெரியாது தானே. தேர்ட்டின் கிராம்னா மூணு ஸ்பூன் சுகர்ரா. இவன் டீல கூட அவ்வளவு போட்டுன்னு குடிக்க மாட்டான்டா. வெறும் நூறு கிராம் பிஸ்கெட்ல மூணு ஸ்பூன் சுகர் இருக்கு, twenty point nine gram fat இருக்கு. இதுல வெறும் seven point three gram fibre வச்சு ஹை ஃபைபர் பீத்திக்கிறீங்க. ரோஸ்டட் சென்னான்னு சொல்ற பொட்டுக்கடலை ஐம்பது கிராம்ல அஞ்சு கிராம் ஃபைபர் இருக்குடா. நீ சொல்ற மாதிரி உன் பாக்கெட்ல என்னதான் ஹை ஃபைபர் இருந்தாலும் இந்த சுகர் கொழுப்புல சேரும் போது அது அன்ஹெல்தி தான்டா. இது வேற வயசானவங்க டயபெட்டிக் இருக்கவங்க வந்து சுகர் கம்மியா சாப்பிடுறாங்க பாரு கடவுளே. டேய், டயபெட்டிக் என் தம்பி இருக்கான்டா, Nutrichoice zero added sugar and maida, அது நீங்க தான்டா பார்த்து வாங்கணும். ஆமா, அப்படியே எல்லாரும் சூப்பர் மார்க்கெட்ல தான் போய் பார்த்து வாங்குறாங்க பாரு. எயிட்டி பர்சன்ட் பீப்புள் நார்மல் மளிகை கடையில தானே வாங்குறாங்க. அங்க போய் நியூட்ரிசாய்ஸ் கேட்டாவே உன்ன தானே எடுத்து கொடுக்குறாங்க. அது மட்டும் நான் ஒழுங்கா அதுல ஒரு தான் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், மால்டோடெக்ஸ்ட்ரின், பாலியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் பின்னாடி not recommended for children சொல்றீங்க. இதுக்கப்புறம் எப்ப அது ஹெல்த்தி ஆகும்? உருட்டுலேயே பெரிய உருட்டு ஹெல்த்தின்னு சொல்ற உருட்டு தான்டா.